ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்று உன் தாய் உனக்கு கொடுக்கும் வாக்கு நடக்குமோ நடக்காதோ என்ற அச்சத்தில் கேட்டுக்கொண்டிருக்காதே. நம்பிக்கையோடு நீ இருப்பதால் தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். அந்த நம்பிக்கை சிறிதளவும் இழந்துவிடக்கூடாது என்பதால் தான் அடிக்கடி உன்னிடத்தில் நம்பிக்கையோடு இரு என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உன் சிந்தையை கலக்கிக் கொண்டிருக்கும் எதிர்மறையாற்றல்கள் உன்னை முழுமையாக விழுங்குவதற்குள் உன்னை நான் காப்பாற்றியாக வேண்டும். என்னுடைய வாக்கை நீ பார்த்திருப்பாய், குழப்பத்தோடுதான் உள்ளேயும் வந்திருப்பாய். விளக்கத்தோடு சொல்ல காத்திருக்கிறேன், தயங்காமல் கேள். அன்பு குழந்தையே, நான் எப்போதும் உனக்கு கொடுக்கும் வாக்கில் நல்லதை செய்வேன், நல்லதை தருகிறேன், தீயதை அழிப்பேன் என்று கூறினேன். ஆனால் நீயோ ஒரு நேரம் கேட்கிறாய், மறுநேரம் நம்பிக்கை இல்லாமல் இதையெல்லாம் நம்பினால் வீணாகும் என் வாழ்க்கை என்று கூட உன்னிடம் இருந்து வார்த்தை வந்தது. இல்லை, உன் எதிரே இருப்பவர்கள் இதையெல்லாம் ஏன் நம்பிக்கொண்டிருக்கிறாய் என்ற வார்த்தையை கேட்கும் போது சின்ன சலசலப்பு உன் மனதிற்குள் வந்து போவதும் எனக்கு தெரிகிறது. அன்பு பிள்ளையே, நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, நான் வாழ்வேனா சாவேனா, நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா, இதுவெல்லாம் என்னை தேடி வருமா, இல்லை இருப்பதும் என்னை விட்டு போகுமா, இப்படிப்பட்ட எதிர்மறை சொற்கள் தான் உனக்குள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு முறை உன்னை போல் எதிர்மறையான வாக்கை உனக்கு நான் கொடுத்தால் என்ன நிலைக்கு நீ தள்ளப்படுவாய் தெரியுமா? அது வந்துவிடக்கூடாது என்றுதான் என் நாவை நான் கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, வாழ்நாள் முழுவதும் எதிர்மறை ஆற்றல் உன்னை விட்டு போக வேண்டும் என்று நினைத்தாலும் நீ விடாமல் அதை பிடித்துக் கொண்டிருக்கிறாய். எப்போது விடுவேன் என்று நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ விட்ட பாடில்லை. நடந்ததை பற்றி யோசிக்கிறாய், நடந்ததை பற்றி பேசுகிறாய், நடந்ததை பற்றி பித்து பிடித்தது போல் நினைத்து கொண்டிருக்கிறாய். பின்பு எப்படி நல்லது நடக்கும்? எப்படி உனக்கு நல்ல சக்திகள் கிடைக்கும்? எப்படி உன் வெற்றி உன் கண்களுக்கு தெரியும்? இது எல்லாம் தெரியாது என்று, தெரியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தால் மட்டும் போதுமா? அன்பு பிள்ளையே, உன் கண்ணாடி முன் நின்று உன்னை நீயே கேள்வி கேள்.
உன் இழப்புகளுக்கும் உனக்கு இருக்கும் கஷ்டங்களுக்கும் யார் காரணம் என்று. ஒருவன் உனக்கு பிழை செய்து விட்டான், சரிதான், அதையே நினைத்து கொண்டிருந்து அதையே சொல்லிக் கொண்டிருந்து நடந்துவிட்டது நடந்துவிட்டது நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருந்தால் அதுதான் நடக்கும், அதுதான் கிடைக்கும். நீ முதலில் அதை மறக்க வேண்டும். அதை நினைவுபடுத்தி பார்க்காதே எப்போதும். உன் வாயால் இனி ஒரு முறை நீ சொல்லக்கூடாது, அவன் எனக்கு இதை செய்து விட்டான், அவள் எனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறாள் என்று. மீண்டும் மீண்டும் உன் வீட்டிற்குள் அவளை பற்றியும் அவனை பற்றியும் பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை என் தங்கமே. மாறாக என்னால் உனக்கு ஏதேனும் தீங்கு நடந்து விடுமோ என்ற அச்சத்தில் இருக்கிறேன் உன் தாய். அன்பு பிள்ளையே, உன் நாவை கட்டுப்படுத்து, உன் வார்த்தையை சுத்தப்படுத்து, உன் எண்ணத்தை சுத்தப்படுத்து. உன் வீட்டில் நல்ல காரியங்களை பற்றி பேசு. உனக்கு என்னென்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை மட்டுமே பேசு. நடந்து முடிந்ததை பற்றி பேசாதே, நடந்து கொண்டிருப்பதை பற்றி பேசாதே, விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. மீண்டும் ஒரு முறை உன் வாயில் இருந்து ஏதாவது எதிர்மறை வார்த்தை வந்தால் என்னாலே நீ தண்டிக்கப்படுவாய் என்பதை மறந்து விடாதே. இந்த தாய், இந்த ஆதி பராசக்தி உனக்காக நிற்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இப்போதும் உனக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். இப்போதும் கூறுகிறேன், நான் இருக்கிறேன் உன்னோடு. எதிர்மறை ஆற்றலை நினைக்க மாட்டேன், எதிர்மறையான வார்த்தையை பேச மாட்டேன், எதிர்மறையற்ற காரியத்தை பார்க்க மாட்டேன் என்று நீ எனக்கு இப்போது வாக்கு கொடுக்க வேண்டும். வாக்கு கொடுத்தாய் என்றால் உன்னுடைய மனதில் கசப்பான எண்ணங்கள் இல்லை என்று நீ எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் உன் அன்னைக்கு இப்போது உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை சமர்ப்பித்து விடு. நீ கொடுக்கும் காணிக்கையின் மூலம் உன் வீட்டில் இருக்கும் தீயது ஒளியும், உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அழியும், உனக்கு நல்லது நடக்கும். விடியும் காலை உனக்கானதாக இருக்கும். ஆச்சரியம் காத்திருக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும், சந்தோஷம் கிடைக்கும். தவற விட்டு விட்டு மீண்டும் புலம்பிக் கொண்டிருக்காதே. உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடு. காத்திருக்கிறேன் நான். ஓம் சக்தி. நன்றி.